வணக்கம் நண்பர்களே.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா படத்துல பாதி பார்ட் எடுத்துட்டு கொட்டைன்னு சேர்க்க போறோம். அதான் இன்னைக்கான கான்செப்ட்.
ஜில்லுன்னு ஒரு கொட்டை.
சில்லுன்னு ஒரு கொட்டை,
மதையான கொட்டை
நடுவில் கொஞ்சம் கொட்டையை காணோம்.
நடுவில் கொஞ்சம் கொட்டை காணுமா?
தேடி கண்டுபிடி.
கொட்டை தாண்டி வருவாயா?
சென்னையில் ஒரு கொட்டை.
கொட்டையில் ஒருவன், ஆயிரத்தில் ஒருவன்,
என்ன கொட்டை இல்லை, யாவரும் கொட்டை.
வருத்தப்படாத கொட்டே சங்கம்.
கொட்டை தலைவன்.
கொட்டை தலைவன்.
ஆமா நீங்க படைத்தலைவன்.
அது என்ன, அது என்ன படம்? படைத்தலைவன்.
வெந்து தணிந்த கொட்டை.
இருட்டாரில் மொரட்டு கொட்டை.
கொட்டைக்குத்தானே ஆசைப்பட்டாய் வாழணும். யாமிருக்க கொட்டை.
முள்ளும் கொட்டை.
வேட்டையாடு கொட்டையாடு.
வெண்ணில கொட்டை குழு.
ஏழாம் கொட்டை.
கொட்டை போல் ஒருவன். கொட்டை ராணி.
கொட்டை நீச்சல்.
மேயாத கொட்டை. இரண்டாம் உலக போரின் கடைசி கொட்டை.
கொட்டை சட்டை.
கொட்டை கவ்வும். கொட்டை கிளப்.
தலைவன் கொட்டை.
கொட்டை தலைவன்.
ஓ,
கொட்டை கடை.
கொட்டை கடைனா
என்ன என்ன
இட்லி கடை.
இட்லி கடைன்னு.
இவன் வேற கொட்டை.
தாராள கொட்டை. செவன் ஜி ரெயின்போ கொட்டை.
கொட்டைக்கு துட்டு.
கொட்டை துட்டு
கொட்டை என்ன மயக்கம் என்ன?
மயக்கம் பண்ணவா?
சிலுக்கு துட்டு.
அது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இப்படி மூஞ்சிக்காக பார்த்து பண்ணுங்க.
இவன் மூஞ்சியை பார்க்காம பண்ணுங்க.